மாங்கனி உடைந்து தேங்கவயல் வந்து மாண்பு நல் விளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமானே ஆம்பரணேஸ்வரர் வாலாம்பிகை துணை. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நம்முடைய காஞ்சி மகான் தொடரில் நிறைய பெரியவர் வாழ்க்கையில் நடந்த அதிசயம், அற்புதம், பல்வேறு பெரிய மனிதர்களுக்கு பெரியவரோடு இருந்த தொடர்புகள், அவர் இந்த மண்ணுக்கு சொன்ன கருத்துக்கள் எல்லாம் பார்த்துட்டு வரோம். பெரியவா பல்வேறு அதிசயங்களை செய்தார். உங்களுக்கு தெரியும், திருச்சியிலேருந்து லால்குடி போகிற வழியில் மாந்துறை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஆம்பரணேஸ்வரர் வாலாம்பிகை, அங்கே ஆதிசங்கர பகவத்பாதாவுக்கு ஒரு சன்னதி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக ஆதிசங்கரருக்கு ஒரு நூறு சன்னதி இருந்தால் ரொம்ப பெரிய விஷயம். அவர் தான் அத்வைதத்தை பரப்பியவர், இந்து மதத்தினுடைய வித்து, வேதத்தின் வித்து. காலடியிலே தோன்றிய அந்த கருணை கடலுக்கு பல இடங்களில் இருக்குது. உங்களுக்கு தெரியும், திருச்சூரில் வடக்குநாதர் டெம்பிளில் ஒரு கோயில், ஒரு சன்னதி இருக்குது. சென்னையில் நங்கநல்லூர் பகுதியில் அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குது. ஒரு பிரம்மாண்ட ஆதிசங்கரருக்கு இருக்குது. சென்னையிலேயே சைதாப்பேட்டையில் ஒரு ஒரு குடியிருப்பு பகுதிகளில் உள்ள விநாயகர் கோயிலில் பாலப்பெரிவா சொல்லி ஆதிசங்கரருக்கு தனி சன்னதி இருக்குது. நங்கநல்லூர்லேயே அறுபத்தி ஒன்பது பீடாதிபதிகளையும் வச்சு நடுவில் ஆதிசங்கரர் ஆரியாம்பிகை வைத்து ரமணீஸ் ஹால் அப்படின்னு ஒரு இடத்துல பெரியவருக்கு சொல்லி கேட்டு இந்த மாதிரி ஆதிசங்கரருக்கு இருக்குது. சரணாலயத்தில் ஆதிசங்கரருக்கு ஒரு தனி சிலை இருக்குது. இந்த ஆதிசங்கரரை நம்ம கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அத்வைதம் பரப்புவதற்கு காரணமாக இருந்தவர். பெரியவா சொல்லுவா, ஒரு கோவில் நன்னா இருக்கணும்னா ஒரு கோவில் நன்னா இருக்கணும்னா ஒரு சன்னதியில் விளக்கு எரியணும்னா மூணு பேர் சரியாக இருக்கணும். ஒன்று கோயிலில் பூஜை செய்கிற சிவாச்சாரியார் குருக்கள், இன்னொன்று அங்கே வந்து போகிற பக்தர்கள், கோயிலை நிர்வாகம் பண்ணுறவா. இதை கண் முன்னாடி நான் பார்த்தேன். எங்கே பார்த்தேன்னா, அண்மையில் வேலூரில் ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் ஒரு பதிமூணு பதினாலு குருக்கள் அவ்வளவு ஒத்துமையோட கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி கோயிலை சுத்தமாக வச்சுருந்தா. அதில் அவளுக்கெல்லாம் ஒரு ஒரு பெரிய மூத்த குருக்களாக ஒரு சகோதரராக வழி நடத்தக்கூடிய பாஸ்கர் குருக்கள் அவர்கிட்ட போய் கேட்டு குறிப்பெடுத்தேன். அங்கே சைவ அடியார் பெருமக்களெல்லாம் ஒன்று திரண்டு தேவார திருவாசகம் படிப்பது, பிரபந்தம் எப்படி நம்முடைய மயிலாப்பூரில் சொல்லிட்டு போவாங்களோ, எப்படி பார்த்தசாரதி கோவிலில் அற்புதமாக நமக்கு வந்து அந்த ராப்பத்து பகல் பத்து உற்சவம் ஸ்ரீரங்கத்தில் நடக்கின்ற போது பாசுரங்கள் சொல்லுவாங்களோ, இங்கே எப்படி அறுபத்தி மூவர் உற்சவம் நடக்குமோ அதுபோல் அங்கே இருக்கக்கூடிய அடியார் கூட்டம் உழவார பணி இதெல்லாம் செஞ்சிட்டு அற்புதமாக பண்ணுற அந்த சைவ அடியார் பெருமக்கள், இந்த குருக்கள்கள், திருக்கோயில் நிர்வாகம் மூன்று பேரும் கைகோத்து அண்மையில் சுந்தரருக்கான குரு பூஜை விழா நடத்தினாங்க. அந்த சுவாமி புறப்பாடும்போது கையிலேயே காட்சியை பார்த்தம்போது கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்துடுது. ஏன்னா அவ்வளவு நேர்த்தி, ஒற்றுமை, வழிபாட்டில் தூய்மை, மனம் ஆச்சரியங்களுக்கு இடமே கிடையாது. அப்படி பக்தியில் தன்னையே கரைக்கிறது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, பெரியவா என்றைக்கோ சொன்னதை இன்றைக்கி ரெண்டு பேர் கடைபிடிக்கிறாங்களேன்னு பார்த்தபோது, அங்கே நம்ம போன போது அத்தனை பேர் சொன்னாங்க, நாங்கள் சங்கரால இந்த நிகழ்வெல்லாம் பார்க்குறோம், இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சொ அவ்வளவு ஒத்துமை. இப்போ அங்கேருந்து ஒரு செய்தி அப்படியே எடுத்து சொல்கிறேன் பாருங்கள். வேலூரை சேர்ந்த ஒரு தம்பதியர் பெரியவா மேலே பக்தி கொண்டவர். அந்த அம்மா கொஞ்சம் துடுக்காக பேசுவாங்க. பெரியவாளை பார்க்கும்போது ஸ்ரீமடத்தில் இவர் எப்போ பார்த்தாலும் கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு வரேன், சபரிமலை ஐயப்பனுக்கு பெரிய பாதையில் நடக்கிறேன், பழனியில் முடி அரைக்கிறேன், தங்கத்தேர் இழுக்கிறேன், மகமாயிக்கு வந்து பூக்குழி நடக்கிறேன், இது மாதிரி ஏதாவது வேண்டிக்கிறா பெரியவா, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் வேண்டிக்கிறார், தன்னைய வருத்திண்டு ஏதாவது செய்கிறார், இதெல்லாம் எனக்கு சரியாக படலை பெரியவான்ட்டா. பெரியவா ஒன்றுமே சொல்ல போயிட்டா. சாயந்தரம் அன்றைக்கி எல்லாரும் ஒரு சத்சங்கம் மாதிரி உக்காந்துருக்கா. பெரியவா வந்து பனிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் பெருமான் எழுதிய பெரிய புராணத்து கதையிலேருந்து சிறுத்தொண்டருடைய கதையை சொல்லி, எவ்வளோ பெரிய பக்திமான் பாருங்க, ஒரு மன்னனுக்கு படைத்தளபதியாக இருந்து பிறகு மன்னன் அனுப்ப ஆயத்தொழில் மேய தொழில்னு அவனுக்கு மனசுக்கு பிடிச்ச பூஜை புனஸ்காரம் பண்ணுங்கன்னு அனுப்பிச்சி வைக்கிறார். சிவனடியாருக்கெல்லாம் சாப்பாடு போடுறார். ஒரு நாள் எந்த அடியாரும் வரல. ஒரு வடநாட்டு அடியார் வேஷம் போட்டு வராரு. நரப்பசு கேட்குறாரு, ஒரு குடும்பத்துக்கு ஒரு பிள்ளையாக இருக்கணும், தந்தை அறுக்க தாய் தலைப்பிடிக்கன்னு. அதுக்கு சிறுத்தொண்டர் சம்மதிக்கிறாரு. அதுக்கு காரணம் திருவெண்காட்டு நங்கை. அதை கேட்ட உடனே கடவுளுக்கு தரேன்னு சொல்லி ஒரு குடிக்கு ஒரு மகனாக பிறந்த சீராளனை தந்தை அறுக்க தாய் கரிசமைத்து இறைவனாகிய அம்மையப்பனுக்கு உணவு போட்டு பிறகு எம்பெருமான் காட்சி தந்து சீராளனை வரச் செய்து சங்கநிதி பதுமநிதியை தந்து ரிஷப வாகனத்தில் வந்து நம்முடைய சிறுத்தொண்டரை பக்கத்தில் நிறுத்தி கொண்டார் என்றால் இந்த பக்தியை என்னன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னது மூலமாக இந்த ஓரமாக உட்கார்ந்திருந்த தம்பதி கண்ணில் நீர் வந்ததான். ஒரு குடும்பத்துக்கு ஒரே மகனாக இருந்தவனை கடவுள் கேட்டாங்கிறதுக்காக பிள்ளைக்கறி கொடுத்த பெருமை சைவ சமயத்திற்கு உண்டு. அப்படி சைவ சமயத்தை சான்றோராக வந்த ஒருவர் கோவிலுக்கு போவதும் கும்பாபிஷேகம் செய்வதும் பெரிய பாதையில் நடப்பதும் கீழ் திருப்பதி டு மேல் திருப்பதி போவதும் இதா போவதும் இப்படி சைவ வைணவ பேதம் இல்லாமல் எல்லா வழிபாடையும் செய்கிறத போய் நம்ம பெருசுபடுத்தி பேசக்கூடாது. ஏனென்றால் கண்ணை கொடுத்ததும் பிள்ளைக்கறி கொடுத்ததும் மனைவியை அனுப்பி வைத்த மரபு தமிழ் சமூகம் என்பதை நாயனார் கதையில் சொல்லி அந்த பெண்மணியினுடைய மனதை மகிழ்வித்த பெருமை பெரியவாளுக்கு உண்டு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, கோவிலுக்கு செய்கின்ற போது நம்ம கணக்கு பார்க்கக்கூடாது. கோவிலில் பணிபுரியக்கூடிய ஆச்சாரியர்கள், அர்ச்சகர்கள் நிர்வாகத்தோடும் தொண்டர் தம் திருக்கூட்டத்தோடும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற எடுத்துக்காட்டு பெரியவர் சொல்லை இன்றைக்கும் நிறைவேற்றி காட்டுகின்ற சமூகம் நம் சமூகம் என்பதில் ஆனந்தம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது போன்ற செய்தியோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.